ஒரு ஒரு விரலுமே ஒரு ஒரு பஞ்சபூத தன்மையை குறிப்பிடுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அதனுடைய ரகசியம் என்ன சார்? அதனுடைய விளக்கம் என்ன சார்?
இல்லை, இப்போ என்னென்னா எங்கே சுற்றினாலும் Namashivaya அதில் தான் அடங்கும். தெய்வங்களை உபாசனை செய்யக்கூடிய நிறைய பேருக்கு ஞானங்கள் அப்படி வேலை செய்யும். ஃபேஸில் அப்படி தேஜஸ் தெரியும். கை இப்படி மூணுனா பஞ்சபூதம் உள்ளே வந்துடும், கடவுள் வசியமாயிட்டு வரலாம் கிடையாது. நீங்கள் ஜபம் செய்ய வேண்டும், உங்கள் உணவை குறைத்து கொள்ள வேண்டும், உங்களுடைய உணவு முறையிலே நிறைய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், உங்களுடைய சிந்தனையிலே நிறைய.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், போன பதிவுகளில் வந்து பூஜை அறையினுடைய தெளிவான விளக்கம் ஒன்று கொடுத்திருந்தீங்க. அதுலேயே ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு சார். என்ன அப்படின்னா, பஞ்சபூதம் அடிப்படையாக வைத்து தான் நம்ம பூஜை அறை அப்படின்ற ஒரு விஷயம் இயங்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? பஞ்சபூதம் அப்படின்னு வரும்பொழுது நம்மளுடைய உள்ளங்கையிலேயே பஞ்சபூதங்கள் வந்து அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒரு விரலுமே ஒரு ஒரு பஞ்சபூத தன்மையை குறிப்பிடுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அதனுடைய ரகசியம் என்ன சார்? அதனுடைய விளக்கம் என்ன சார்?
இல்லை, இப்போ என்னென்னா நீங்கள் எங்கே சுற்றினாலும் Namashivaya அதில் தான் அடங்கும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. அதில் பஞ்சாட்சரம்னு பேர். இந்த பஞ்சாட்சரம் வந்து யார் வந்து நீங்கள் கேட்ட கேள்வி, இந்த கை விரல், இந்த கைக்குள்ளே உலகத்தையே அடக்கலாம் அப்படின்றது உண்மை. இந்த கைக்குள்ளே உலகத்தையே அடக்கலாம். ஏன்னா ஐந்து விரல்களை கொண்டது கை. பஞ்சாட்சரம் Namashivaya என்பது தான் இதோடைய தாத்பரியம். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், அதுதான் உண்மை. இது வந்து தாந்திரிக் தெரிஞ்சவங்க, மாந்திரிகம் தெரிஞ்சவங்க நிறைய பயன்படுத்துவாங்க. இப்போ நமசிவாயன்னு சொல்லுவோம், சிவய நமன்னு சொல்லுவோம், ஏ எனம சிவ அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த நமசிவாயை ஐந்தால் திருப்பி போட்டால் ஐந்து விதமான ஆற்றல்களை நீங்கள் அடக்கி ஆள முடியும் என்பது உண்மை. அதுக்கு தான் ஜபம் பண்ணுவாங்க. சில பேர் Namashivaya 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 பண்ணுவாங்க. சில பேர் ஏ வசிய நம வசிய நம வசிய நம வசிய நமன்னு பண்ணுவாங்க. சில பேர் எ எனம சிவ எனம சிவ எம் எனம சிவன் பண்ணுவாங்க. அப்போது இது எதை குறிக்கிறது என்றால், நீங்கள் எந்த இந்த பஞ்சாட்சரத்திலே நீங்கள் எதை ஜபம் செய்கிறீர்களோ அதோடைய ஆற்றல் நீரோ நெருப்போ காற்றோ ஆகாயமோ அது உங்களுக்கு கட்டுக்கடும், உணவை கட்டு. இதெல்லாம் நிறைய ரகசியம் இருக்குமா. இதெல்லாம் நீங்கள் கேட்குறது சாதாரண கேள்வியே இல்லை. நீங்கள் எதை கேட்டீங்க, ஆனால் இது சாதாரண கேள்வியே இல்லை. நீங்கள் உட்காந்து ஜபம் பண்ண ஆரம்பித்து உணவை குறைச்சி ஜபம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய மனநிலையை என்ன ஜோதிடம் நீங்களாம் பார்த்தவொடனே சொல்லிட்டு போயிடலாம், நீ இதுதான், நீ இதுக்கு தான் பிறந்திருக்க, இதுக்கு தான் வந்திருக்க. அதனால தான் உபாசனை பண்ணக்கூடிய தெய்வங்களை உபாசனை செய்யக்கூடிய நிறைய பேருக்கு ஞானங்கள் அப்படி வேலை செய்யும். ஃபேஸில் அப்படி தேஜஸ் தெரியும். நீங்கள் சாதாரணமாக ஜாதகம் பார்க்கறதுக்கும் உபாசன தெய்வங்களை வழிபட்டு ஜபம் செய்து ஜாதகம் பார்க்குறவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அங்கே நீங்கள் உள்ளே நுழையும் போது நீங்கள் இதுக்கு தான் நுழையணும்னு சொல்ல முடியாது. அந்த தெய்வம் அவங்ககிட்ட பேசும். ஸோ இந்த Namashivaya என்பது உள்ளங்கையிலே பஞ்சபூதத்தன்மையை குறிக்கிறது. இது உள்ளங்கையிலே நீங்கள் அடக்கலாம். ஆனால் அடக்கலான்றதுக்காக அப்படியே சும்மா போய் அப்படியே கை இப்படி மூணுனா பஞ்சபூதம் உள்ளே வந்துடும், கடவுள் வசியமாயிட்டு வரலாம் கிடையாது. நீங்கள் ஜபம் செய்ய வேண்டும், உங்கள் உணவை குறைத்து கொள்ள வேண்டும், உங்களுடைய உணவு முறையிலே நிறைய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், உங்களுடைய சிந்தனையிலே நிறைய தெளிவுகளை கொண்டு வர வேண்டும், சிறந்த குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும், அதுக்கு உங்கள் ஜாதகத்திலே அந்த பிராப்தம் இருக்க வேண்டும். நிறைய இப்படி இருக்குது. சும்மா விளையாட்டு விஷயம் இல்லை. பஞ்சபூதத்தை நான் அடக்கி ஆண்டுருவேன்னா இதெல்லாம் விளையாட்டு விஷயமா இல்லை. அதெல்லாம் சும்மா, இதுவும் கலியுகம் வேறு.
ம்.
ஸோ அதனால் ஒரு மனிதன் இங்கே பிறப்பெடுக்கிறானாலே அவன் வந்து கஷ்டப்படுறதுக்காக மட்டும்தான். அப்புறம் எப்படி அவன் நல்லா இருப்பான்? நல்லா புரிஞ்சுங்க, கஷ்டப்படணும்னு விதி இருக்கோ தான் அவன் மனுஷனாகவே பிறகுறான். அவன் எப்படி நல்லா இருப்பான்? ஏதோ ஒரு விஷயத்தில் அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். அது யாராக இருந்தாலும் சரி. நம்ம எல்லாம் குழந்தை பிறந்துச்சுன்னா கொண்டாடுறோம். கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையோட சிந்தனை செஞ்சு பாருங்கள். அந்த குழந்தையோட முப்பது வருஷம் கழிச்சு அவன் எப்படி இருப்பானு? ஒன்று கடனில் மாட்டுவான், இல்லை கல்யாணம் பண்ணி மனைவி கிட்ட லைஃப் சரியில்லாத மாட்டுவான், இல்லை நோயில் மாட்டுவான். குழந்தை பிறந்த குழந்தை எத்தனை வந்து நம்மக்கிட்ட காட்டும் பொழுது எல்லாருமே சந்தோஷப்படுவோம். கொஞ்சம் டைம் ட்ராவல் பண்ணி ஒரு முப்பது வருஷம் கழிச்சு அந்த குழந்தைய நினச்சி பாருங்கள், அப்படியே அந்த சந்தோஷம் உங்களை விட்டு போயிடும். அதனால தான் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் யாருமே எதுக்குமே வந்து ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இன்றைக்கி சிரிக்கிறேன், நாளைக்கு அழுகுறேன், மறுபடியும் நாளன்னைக்கு சிரிப்பேன். அப்போது ஒரு விஷயத்தில் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, நாளைய பிணங்கள் நாளைய பிணங்கள் இன்றைய பிணத்தை சுமந்து செல்கிறதும் கூட ஒரு வசனம் இருக்குது. ஹரிச்சந்திரன் பாட்டை நீங்கள் கேட்டு பாருங்கள், ஞானம் பிறக்கும். நீங்கள் பலாயிரம் புத்தகங்களை படித்த ஒரு அனுபவத்தை நீங்கள் ஹரிச்சந்திரன் பாட்டுக்கு கிடைக்கும். ஒரு இறப்பு நடந்துருச்சுன்னா எடுத்துகிட்டு போய் அப்படியே தகனம் செஞ்சிட மாட்டாங்க. சுடுகாட்டுக்கு முன்னாடி ஹரிச்சந்திரன் ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட பர்மிஷன் கேட்பாங்க. அது பிறகு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களுக்கு காரணம் என்னன்னு அந்த ஹரிச்சந்திரனுடைய பாட்டு பாடுவாங்க. இன்றைக்கி அந்த பாட்டு பாடக்கூடியவங்க ரொம்ப குறைஞ்சிட்டாங்க.
ம்.
நிறைய இடத்துல ஆளே இல்லை. சில இடத்துல ஏதோ தெரிஞ்சது வரைக்கும் பாடுறாங்க. ஒரு சில இடங்கள்ல நான் நார்த் மெட்ராஸ் போயிருக்கேன். நான் எந்த ஒரு டெத்துக்கு போனாலும் சுடுகாடு வரைக்கும் போவேன், என்னுடைய பழக்கம் அது. அந்த ஹரிச்சந்திரன் பாட்டு நார்த் மெட்ராஸில் சில இடங்களில் பயங்கர பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. சில ஊர் சைடு, சில ரொம்ப டீப்பான கிராம சைடும் சில இடத்துல ஹரிச்சந்திரன் பாட்டு சும்மா பின்னி பெடல் எடுப்பாங்க. அதாவது ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் இடத்துல மட்டும்தான் இது நடக்குது. மற்ற இடங்கள்ல நிறைய இடத்துல இது நடப்பது இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் சென்ற வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும், நான் ஆராய்ச்சி செய்த வரைக்கும். அப்போது ஒரு மனிதன் எதன் அடிப்படையில் இங்கே பிரிக்கிறான்? தான் செய்த செயலுக்கு உண்டான கூலியை பிரிக்கிறான். கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக அவன் மனுஷனாக பிறக்கிறான். புரியுதுங்களா? அப்போது ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்னென்னா, இங்கே வந்து நிலம், நீர், காற்று, நெருப்பு என்ற ஒரு விஷயத்தில் தான் ஒரு மனுஷனே இயங்குறான். உங்களுடைய உடம்புல நெருப்பு இருக்கணும், நீர் இருக்கணும்.
ம்.
நெருப்பு அதிகமாகிடுச்சுன்னா ஜுரம், ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா கோல்டு, இப்படி நிறைய விஷயத்தை நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
அப்போது இந்த பஞ்சபூதத்தன்மை என்பது தான் நாங்கள் நம்ம என்ன சொல்கிறோம், Namashivaya என்ன சொல்லக்கூடிய சிவனை குறிக்கிறது. அதுதான் நிறைய பேர் நீங்கள் மாந்திரிகம் தாந்திரிகம்லாம் போகிறோங்க, முருகன் சம்மந்தப்படாமல் யாருமே இந்த மாந்திரிகத்தில் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க முடியாது. தாந்திரிக முறையிலும் சரி, மாந்திரிக முறையிலும் சரி, முருகனை, ஏன்னா முருகன் முழுக்க முழுக்க சிவனுடைய அம்சம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது நீங்கள் இதெல்லாம் மந்திரங்கள் சொல்லி ஜபம் செய்து முத்திரை செய்து இப்படிலாம் நீ பண்ணி ஒரு இறைவனை வந்து வசியம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சரியாக வைத்துக்கொண்டு நிலம், நீர், காற்று, நெருப்பு என சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதத்துக்கும் நீங்கள் தீங்கு விளைவிக்காத வாழ்ந்தாலே நீங்கள் இறைவனுக்கு கூட வாழ்வார்னு நான் சொல்கிறேன். தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. நெருப்பை நெருப்பை கடன் வாங்குவாங்க அந்த காலத்தில் தெரியுமா? நெருப்பை அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வத்திப்பெட்டிலாம் கிடையாது, கல்லை உரசி தான் வந்து நெருப்பு.
ஆமா.
ஒரு இடத்துல அடுப்பு பற்ற வச்சுட்டா அந்த அடுப்புலேருந்து ஒரு கட்டை எடுத்து போய் இன்னொரு இடத்துல வச்சு பற்ற வைப்பாங்க.
இன்னொரு இடத்துல வைப்பாங்க. ம்.
நெருப்பை கடன் வாங்கின காலங்கள் உண்டு, புரியுதுங்களா? நெருப்பே கடன் வாங்கி அடுப்பு பற்ற வச்ச காலங்கள்லாம் உண்டு. அப்போது இன்றைக்கி நம்மளுக்கு வத்திப்பெட்டி வந்துருச்சு, லைட்டர் வந்துச்சு, அதோடைய அருமை நம்மளுக்கு தெரியல. நீங்கள் வந்து படம் பார்க்குறேன், நான் நாடகம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கேஸில் தீயை வீணாக விடுவது, வாஷ் பேஷனில் தண்ணி திறந்து விடுவது, மோட்டர் போட்டு விட்டு டேங்க் வழிவது, இந்த மாதிரி நிலம், நீர், காற்று போய் சேர வேண்டியவங்களுக்கு சொத்து கொடுக்காம நீங்களே வச்சுக்கிறது, இந்த மாதிரி நிலம், நீர், காற்று, நெருப்பு, காற்றை வந்து மாசுபடுத்துவது, புரியுதுங்களா? இந்த மாதிரி நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். ஆகாயம் என்றால் உங்களுடைய மனசு, பிறர் மனசை துன்புறுத்த செய்வது, அதில் நீங்கள் சந்தோஷம் அடைவது. இதெல்லாம் செஞ்சுட்டு நீ நான் போய் Namashivaya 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 நமசிவாயன்னு சொல்லி ஜபம் பண்ண எங்கே சக்ஸஸ் ஆகும்?
ம்.
எப்பொழுதுமே ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய ஒழுக்கம்தான் ஆன்மீகமே தவிர வேற எதுவுமே ஆன்மீகம் இல்லை. அதுதான் திருவள்ளுவர், ஒழுக்கம் உயிரினும் ஒம்பப்படும் சொல்கிறேன், உயிருக்கு மேலானது. அதனால் இந்த பஞ்சபூத தன்மை உங்கள் உடம்புள்ளே இருக்குது, உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. அதுக்கு சாட்சியாக தான் இந்த இறைவன் வந்து ஐந்து விரல்களை படைத்துள்ளார். அதில் இந்த விரல் வந்து பரமாத்மான்னு சொல்லுவோம், இந்த விரல் வந்து ஜீவாத்மான்னு சொல்லுவோம்.
ம்.
பரம்பொருளுக்கு என்றுமே அழிவே இல்லை, அது பல யுகங்களாக அப்படியே இருக்கும். ஜீவாத்மா போயிட்டு போயிட்டு வருவோம், பிறப்பான், கஷ்டப்படுவான், இறப்பான், அபிலாசாலை போய் மாட்டுவான், மறுபடியும் பிறப்பான். அதனால இது வந்து ஜீவாத்மா, இது பரமாத்மா. இந்த ஜீவாத்மா பரமாத்மா கூட சேர வேண்டும் அப்படி என்பதுதான் ஐயப்பன் பகவான் எப்படி தான் இருப்பார்.
ம்.
ஜீவாத்மாவாகிய நீ பரமாத்மாவுடன் என்னுடன் சேர்ந்து விடு. அப்படி சேர வேண்டும் என்றால் மூன்று விஷயங்களை நீ விட வேண்டும். ஆணவம், கன்மம், மாயை. இது மூணுத்தையும் நீ விட்டானா ஜீவாத்மாவாகிய நீ பரமாத்மாவுடைய என்னுடன் சேர்ந்து விடுவாய் அப்படின்னு சொல்கிறார்.
சேர முடியும்.
அப்போது ஒரு விஷயத்தை நாம் தான் என்ற ஆணவம், கன்மம், மாயை எல்லாம் ஒருத்தர் விட்டுட்டானா நிச்சயமாக இறைநிலை அடைவான்.
ம்.
இறை கூட இருந்து வழிகாட்டுமே தவிர நீங்கள் பஞ்சபூத தன்மையில் நான் உரல கை உள்ளே பஞ்சபூதம் அப்படியே அடைக்கலாம் நினச்சி நீங்கள் ஒரு மந்திரத்தை சொல்லி ஜெபம் பண்ணாலாம் அதெல்லாம் சித்தி ஆகிடாது.
முடியாது. ம்.
உங்களுடைய செயல் சரியாக இல்லாமல் எது செஞ்சாலும் சித்தியாகும். அதை மட்டும் நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து துவாபர யுகத்தில் வாழலை, திரேதா யுகத்தில் வாழலை, கலியுகத்தில் வாழணும்.
ஆமா. கலியுகம். ம்.
கடவுளே கல்லா நிற்கிறதுக்கு காரணமும் அதுதான். கடவுள் மனிதனாக இருந்தால் கடவுளே நம்மால் வந்து என் வீட்டில் நீ ரெண்டு மாதம் இருக்கணும், உனக்கு என்ன பீஸை நான் கொடுக்குறேன்னுவான். அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துன்னு வரோம். அதனால் இது கொஞ்சம் கலியுகத்தின் உச்சத்துக்கு இன்னும் போகல. நம்ம இந்த ஸ்டார்டிங்கே நம்மளால் தாங்க முடியல. இன்னும் உச்சத்துக்கெல்லாம் போகும்போது நிறைய வீர பிரம்மேந்திர சுவாமிகள் சொல்லியிருக்கார், கலியுகத்துடைய உச்சம் ரொம்ப கொடுமையாக மோசமாக இருக்க போதுன்னா. அதனால் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன், பஞ்சபூதத்தன்மை தான் நம்மளை இயக்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு மந்திரம் தெரியல, உங்களுக்கு வந்து பூஜை முறை தெரியலனா கூட பயப்பட வேணாம். ஆனால் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ன விஷயத்தை நீங்கள் கரெக்டாக அதுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்காம வீண் விரயம் செய்வது, செலவு செய்வது, அலட்சியப்படுத்துவது எது இருந்தாலும் உங்களுக்கு அது பாதிக்கும்.
ம்.
தண்ணியை அலட்சியப்படுத்தினாலே உங்களுக்கு வந்து பாதிப்பு தான்.
பாதிப்பு தான். ஆ சொல்லுவாங்க வீட்லலாம், தண்ணிய வந்து ரொம்ப கீழ விடாத, காசு வந்து தண்ணி மாதிரி கரைஞ்சு போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
இப்போது ஆதி காலத்தில் நிறைய பேர் வீட்டில் செல்வம் தங்கியதற்கு காரணம் என்னன்னு என்னால் சொல்ல முடியும். அதை நான் லைவாகவே நிச்சயமாக சொல்கிறேன் ஒரு நாளைக்கு, சும்மாலாம் இல்லை. இன்றைய காலத்தில் செலவுக்கும் நிறைய காரணங்களும் என்னால் சொல்ல முடியும், ப்ரூஃப் பண்ண முடியும், சொல்ல முடியல, ப்ரூஃப் பண்ண முடியும். இது மக்களும் அந்த விஷயத்த நம்ம ப்ரூஃப் பண்ணுற விஷயத்தை இக்னோரே பண்ண முடியாது. சாட்சியாகவே என்னால் காட்ட முடியும் சில விஷயங்களை. அது கூடிய சீக்கிரம் நான் அதுக்குண்டான வேலைகளை நான் கண்டிப்பாக செய்வேன்.
நிச்சயமா சார். இப்ப இந்த ஐம்பூதம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னு கேட்டா, எல்லாருக்குமே கையிலேயே தான் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாது. ஐம்பூதத்தை அடக்கக்கூடிய ஒரு தாற்பயம் எம்- என்ன, ஐம்பூதம் அப்படின்னா என்ன, நம்ம உடலோட கலந்துருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவான ஒரு விளக்கமா கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.